சக்தி உள்ள வந்திருக்குது அப்படிங்கிறத பற்றியும் MGR, அதாவது நம்ம எல்லாரும் ஒரு ஒரு கோணத்தில் ஒருத்தரும் பேசிட்டு இருக்கோம். பட் வரப்போகின்றவர் வந்து அவர் ஒரு கோணத்தில் வந்து புரட்சி தலைவர்கள் பற்றி சொல்வார். திரு ponraj அவர்களை பேச அழைக்கிறேன். அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவியல் ஆலோசகர்.
நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும். இதை உணராமல் போனால் அது உனக்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? இந்த மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? புரட்சி தலைவர் போன பாதையை மறந்து போகலாமா? அவர் போன பாதையை இன்றைக்கு அறுபத்தி நாலாவது சுதந்திர தின விழாவிலே MGR திருவிழா என்ற நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறோம் என்று சொல்லி ithayakkani vijayan அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அன்றைக்கு எங்களுக்கு ஹைதராபாத் அண்ட் விசாகப்பட்டினம் ப்ரோக்ராம் இருந்ததுனால நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணுகிறேன், முடிந்தால் வருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் அதற்கு இருந்த தடைகள் எல்லாம் அகற்றி இன்றைக்கு சின்னாளப்பட்டியிலே வந்து உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு வழிவகை செய்தது MGR என்ற ஒரே சக்தி தான். அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஒன் not eight அப்படின்னு கேள்வி, நூத்தி எட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா எல்லாரும்? நூத்தி எட்டு உங்களுக்கு கூப்பிட்டா ஆம்புலன்ஸ் உடனே வந்துடும். அந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை பன்னெண்டு மாநிலங்களுக்கு பரவ செய்தவர் டாக்டர் கலாம் அவர்கள். அதில் தமிழ்நாடும் அடக்கம். அந்த நூத்தி எட்டு சர்வீஸினுடைய சிஇஓ வெங்கட் சங்காவளி என்ற சிஇஓனுடைய மகள் கல்யாணத்திற்காக நாங்கள் அந்த கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஆனால் ஹைதராபாத் போகிற வழியில் அவங்க வீட்டுக்கு போனோம். போய் எல்லாம் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருந்தாங்க. அப்போ டாக்டர் கலாம் அவர்கள் வந்து அந்த அந்த புதுசாக கல்யாணம் பண்ண ம மகனையும் மருமகளையும் சில கேள்விகள் கேட்டார். அதுக்கு பதிலுக்கு அவங்க கேள்விகள் கேட்டாங்க. அவங்க கேட்ட உடனே முதல் கேள்வி, உங்களுக்கு எந்த நடிகரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னார், எனக்கு பிடித்த நடிகர் MGR தாங்க. அது சொன்னவுடன் நான் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவர் அவர் சொன்னார், இந்த இருக்காரு என் முன்னால வந்து MGR சிஷ்யர், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னார். என்ன ஏன்னா அவர் ஜனாதிபதியா இருந்தப்ப நான் டைரக்டரா இருந்தேன் ராஷ்டிரபதி பவன்ல. அப்போ முக்கியமான முடிவுகள் சில விஷயங்களை நடக்கும் போதும் அந்த விஷயங்களுக்காக நடந்த டிஸ்கஷன் நடக்கிறப்ப ஏதாவது ஒரு MGR பாட்டை அவருக்கு சொல்லிடுவேன். கலாம் அவர்கள் எனக்கு ஞாபகம் வந்துடும். இப்படியே கேட்குறப்ப ஒரு நாள் காலையில் ராஷ்டிரபதி பவனில் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அப்போ கேட்டார், இந்த எம் mgr எப்படி உன்னை வந்து அட்ராக்ட் பண்ணாரு அப்படின்னு கேட்டார். உனக்கு நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், சார் எனக்கு முதல் குரு mgr, ரெண்டாவது குரு அப்துல் கலாம் அப்படி. அதனால அவருக்கு தெரியும். கேட்டார், mgr எப்படி உன்னை அட்ராக்ட் பண்ணார் அப்படின்னு கேட்டார். நான் அதுக்கு சொன்னேன், அதாவது நான் பிறந்தவுடன் என் அம்மா எனக்கு பைபிள் கதைகளை சொல்லி என்னை வளர்த்தார். எங்க அப்பா வந்து ராமாயண மகாபாரதத்தை சொல்லி என்னை வளர்த்தார். இவங்க எல்லாம் MGR ஒரு வழியில கூட இருந்திருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எல்லா தகுதியும் உண்டு. ஆனால் இந்த சிறுவனை போல் நான் MGR தூரத்திலிருந்து தான் பார்த்தேன். ஆனால் நாலு வயசுல கமுதியில எங்க அப்பா போலீஸ் வேலை பார்த்தார். நாலு வயசுல அந்த பல்லாண்டு வாழ்க படம் ரிலீஸ். அப்ப வந்து என்னை கூட்டு போவார். பயங்கரமான கூட்டம் இருக்கும், பயங்கரமான கூட்டம். அதை ஒழுங்குமுறைப்படுத்தி என்னை கொண்டு முதல்ல வரிசையில் உட்கார வச்சுட்டு ஒழுங்குமுறைப்படுத்திட்டு போயிடுவார். மூணு மூணு தடவை வந்து இடைவேளை வரைக்கும் பார்க்க விட்டார். இடைவேளையோட வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நான் சண்டை போட்டு அதுக்கப்புறம் ஆறு நாள் கழிச்சு கூட்டம் குறையட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் ரெண்டு வட்டம் பார்த்தேன். மொத்தம் அஞ்சு வட்டம் பார்த்தேன். ஏதோ நாலு வயசுல. அப்ப அந்த நாலு வயசுல ஏன் அதை சொல்றேன்னா, எப்படி வந்து ஒரு mgr வந்து ஒரு சிறுவனை பாதித்திருக்கிறார் தூரத்திலிருந்து. அதாவது ஏகலவன் போல் லட்சோப லட்சம் இளைஞர்கள், லட்சோப லட்சம் தொண்டர்கள் தூரத்திலிருந்து MGR தரிசித்து தங்கள் வாழ்க்கையை சமைப்படுத்திக் கொண்டதனால் அது என் கதையை வந்து உங்களுக்கு சொல்லி என்னை உரையை நிறைவு செஞ்சிடறேன். அப்படி பார்க்கும்போதும் முதல்ல வந்த உடனேயே ஒரு பாட்டு வரும், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உயிரர் பிறர்க்கு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். இது என்னன்னு அந்த நாலு வயசுல தெரியுமா? யார் திருக்குறள் திருவள்ளுவர் சொன்னாருன்னு தெரியாது. ஆனா திருக்குறள் சொன்ன திரு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளை ஒரு ஒரு சிறுவனுடைய மனதில் பதிய வைத்தது mgr என்ற மந்திர சக்தி ஒன்றுதான். அந்த படத்திலே ரெண்டு கண்களை மட்டும் காண்பிப்பார்கள். அந்த ரெண்டு கண்களுக்கு எவ்வளவு காந்த சக்தி உள்ளது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஈரமும் வீரமும் அறிவு செறிவும் நிறைந்த அந்த இரண்டு கண்கள் என்னை பாதித்ததின் காரணமாகத்தான் நான் பதினெட்டு வயதிலே பல்வேறு சூழ்நிலைகள். இன்றைக்கு நமது பாலையா அவருடைய புதல்வர் அருமையான பாட்டு பாடினார், உலகம் பிறந்தது எனக்காக என்று. அப்போது ஒரு நாலஞ்சு பேர் இங்க டான்ஸ் ஆடினாங்க. இப்போ டான்ஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வயசு டான்ஸ் ஆடுறான், எழுபது வயசு பெரியவரும் டான்ஸ் ஆடுறாரு.
இந்த டான்ஸோட இன்னொன்னு நான் கம்பேர் பண்ணி பார்க்கிறேன். இவங்களுக்கெல்லாம் தெரியும், மெட்ராஸ்ல நட்சத்திர ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களிலே இன்றைக்கு என்ன என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். படித்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் பன்னெண்டு மணிக்கு மேல போடுற ஆட்டம் அல்ல இது. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியில் பிறந்தால் எனக்காக என்ற பாட்டுக்கு ஆடக்கூடிய கொள்கை ஆட்டம். அதற்கும் இதற்கும் வேறுபாடல்ல. உணர்வு பூர்வமாக சிறுவன் முதல் எழுபது வயது பெரியவர் வரை ஒரே இரண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு மாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் உலகத்திலே ஒரே சக்தி mgr என்ற ஒரே சக்தி தான். அந்த சக்தி இளைஞர்களை எப்படி தொட்டது என்பதுதான். எல்லாரும் அவருடைய மனித தன்மையை பற்றி சொன்னார்கள். mgr எடுத்துக்கொண்டால் அவருக்கு ஆள தெரியாது என்று அவர் ஆளும் காலத்தில் சொன்னவர்கள் அதிகம். நான் அப்துல் கலாம் அவர்களுடன் முப்பத்தி ஐந்து நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். இந்தியாவில் உள்ள காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை அத்தனை மாநிலங்களுக்கும் சென்றிருக்கிறேன். கடந்த எட்டு வருடங்களாக லட்சோப லட்ச மக்களை பார்த்திருக்கிறேன். அதிகாரிகளிடம் கலந்துரையாடி திட்டங்களை தீட்டியிருக்கிறோம். பனிரெண்டு மாநிலங்களுக்கு திட்டங்களை தீட்டியிருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் பிளானிங் கமிஷன்ல இருந்து சீஃப் செக்ரட்டரியிலிருந்து அத்தனை மாநிலங்களுக்கும் பதினெட்டு பன்னெண்டு மாநிலங்கள்ல வந்து கலாம் அவர்கள் சென்று உரையாற்றி இருக்கிறார் சட்டசபையிலே அந்த மாநிலத்தை எப்படி உயர்த்துவது என்று. அப்போது அவருடன் சேர்ந்து பணியாற்றிய அனுபவத்திலே சொல்கிறேன், எம் எழுபத்தி ஏழிலிருந்து எண்பத்தி ஏழு வரை mgr செய்த எந்த திட்டங்களும் பல்வேறு மாநிலங்களுக்கு இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லை. பல்வேறு மாநிலங்களில் நிறைவேற்ற, இது நான் கண்ட உண்மை. எப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியாக அவர் இருந்திருக்கிறார். அதாவது நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், முடிச்சிடுறேன். அதாவது National Knowledge Commission, Prime Minister மன்மோகன் சிங் அவர்கள் சாம் பிட்ரோடா தலைமையிலே நேஷனல் நாலேஜ் கமிஷன் என்ற ஒரு கமிஷனை அமைத்து இந்தியாவிலே எப்படி ஒரு அறிவு புரட்சியை ஏற்படுத்துவது என்று ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அது நானும் ஒரு மெம்பர். அப்பொழுது அங்கு செல்லும் பொழுது கலாம் அவர்களை கூப்பிட்டு, நீ போய் செவனேன்னு இருக்காத, ஏன்னா ஐம்பது பேர் வருவாங்க, நீ போய் செவனேன்னு இருக்க கூடாது, பேசிட்டு வரணும்னாரு. சார் சொல்லுங்க சார், என்ன பேசணும் அப்படின்னு. அவர் சொன்னார், இந்தியாவிலே இன்றைக்கு உயர்கல்வி முடித்து வெளியே வருகிறவர்கள் பத்து பர்சன்ட், அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் உயர்கல்வி முடித்து வெளியே வருகிறார்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்ட். எப்பொழுது இந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இந்தியா அடைகிறதோ அன்னைக்கு தான் இந்தியா அறிவு புரட்சியை அடையும். இதை வலியுறுத்தி இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று எனது சார்பாக நீ வாதாட வேண்டும் என்று சொன்னார். அந்த நாலேஜ் கமிஷன் மீட்டிங்க்கு நான் போனேன். அப்ப போறதுக்கு முன்னால அவர் சொன்ன உடனே நான் ஏதாவது MGR பத்தி சொல்லிடுவேன். அது எனக்கு என்ன அந்த அது என்ன பாட்டுன்றதை உங்களுக்கு சொல்றேன், அதனால எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா எனக்கு கரெக்டா சொல்லணுமா இல்லையா? அதாவது அவர் சொல்லும் போது, நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும், கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு இளைஞன் வாழ வேண்டுமானால் அவனுக்கு அறிவு புரட்சி கல்வி கிடைக்க வேண்டும். அந்த கல்வி எப்படி கிடைக்கும்? இன்றைக்கு நூறு பேர் பள்ளியில் ஒன்னாம் வகுப்புல சேர்ந்தா பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு வெளியே வர்றது பத்து பேர், தொண்ணூறு பேர் டிராப் அவுட். அதான் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை. இது எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள பதினஞ்சு பர்சன்ட் ஆக்குறது, ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள இருபது பர்சன்ட் ஆக்குறது. அப்ப சொன்னேன் நானு, சார் தெருவெங்கும் பள்ளிகள் கட்டுவோம், கல்வி தெரியாத பேர்களை இல்லாமல் செய்வோம், கருத்தாக பல தொழில் பயிலுவோம், உலகில் கஞ்சி இல்லை என்ற சொல்லை போக்குவோம் என்று சொன்னார். அறிவொளி திட்டத்தை எண்பதிலே அறிமுகப்படுத்தினார். அந்த அறிவொளி திட்டத்திலே நான் சின்ன வயதிலே ஆர்வமாக பணிபுரிந்திருக்கிறேன். இரண்டாவது, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த யூனிவர்சிட்டியினுடைய எவ்வளவு எண்ணிக்கை தெரியுமா? நானூறு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் எண்ணிக்கை தெரியுமா? நானூத்தி நாற்பது. யார் காரணம்? இன்றைக்கு ஒரு வருஷத்திலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இன்ஜினியரிங் முடிச்சு வெளியே வர்றாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? MGR காரணம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி ஆறுல மத்திய அரசு கல்வி உயர்கல்வி படிப்பவர்களை உயர்த்த வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சிந்தித்தவர் MGR. இன்றைக்கு நானூறு இன்ஜினியரிங் காலேஜ் வந்திருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வெளியே வர்றாங்கன்னா அது காரணம் MGR. அப்ப சொன்ன அதே மாதிரி புறா திட்டம் என்ற ஒரு திட்டம், கிராமப்புறங்களை எப்படி நகர்ப்புறமாக மாற்றுவது என்ற திட்டத்தை இரண்டாயிரத்தி மூணுலே டாக்டர் கலாம் அவர்களுடன் உட்கார்ந்து சிந்தித்து ஒரு திட்ட வரைவரைவை உருவாக்கினோம். இந்தியா முழுவதும் ஏழாயிரம் புறா உருவாக்க வேண்டும் என்ற பிளான்.
அதுல அப்ப சொல்லும் போதும் அதை டிஸ்கஸ் பண்ணிருக்கப்ப ஒரு கிராமங்களை கணக்கு அதுக்கு நகர்ப்புற வசதிகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறப்ப சார்கிட்ட சொன்னேன், சார் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நான் சின்ன பையன், அப்ப உங்களுக்கு எல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், இதோ புரட்சி தலைவர் பேசுகிறார் ஒரு ரெக்கார்டு போடுவாங்க. கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? அந்த ரெக்கார்டு தான் உலகத்துல இந்த சா வரலாற்று சாதனை முடி முறிக்க முடியாத ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டை சொல்லுவார் MGR, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் அறிஞர்கள். மக்களுக்காக மக்களால் மக்களை அமைத்துக் கொள்கிற ஆட்சி மக்களாட்சி என்று அறிவித்தார். அரசியல் அதிகாரம் என்பது மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பே தவிர மக்களை ஆட்டி படைக்கும் உரிமையை தரும் சாதனமாக கருதாமல் மக்களோடு மக்களாக மக்களின் தொண்டர்களாக வாழ்ந்து கட்ட வேண்டும் என்பதுதான் அமரர் அண்ணா நமக்கு அளித்த அரசியல் நெறியாகும். அந்த நெறியிலே அமைக்கப்படும் அரசு சமுதாயத்திலே உயர்வு தாழ்வுகளை அகற்ற பாடுபடும் என்று சொல்லி வரிசையா சொல்லிட்டே வருவார். சொல்லும் போது அப்ப சொல்வார், நாட்டின் பின்தங்கிய கிராமப்புற திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்து கிராமங்களே இல்லை என்ற நிலை மாறி நகரங்கள் சிறு நகரங்கள் என்று குறிப்பிடும்படி நகரத்தில் உள்ள வசதிகள் கிராமங்களிலும் கிடைக்கும்படி செய்து கிராமங்கள் இருந்து மக்கள் நகரங்களுக்கு குடிபெயராதபடி திட்டங்கள் தீட்டப்படும் என்று கூறினார். அந்த திட்டம் தான் இன்றைக்கு புறா திட்டம், மத்திய அரசு அங்கீகரித்துள்ள திட்டம், இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி அலாட் பண்ண திட்டம், அறுநூறு மாவட்டங்களுக்கும் நூறு கோடி வரப்போகிற திட்டம். MGR பதவியேற்பதற்கு முன்னாலே சொன்ன திட்டம். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி. இதே மாதிரி அக்ரிகல்ச்சர் பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். அப்ப அப்துல் கலாம் எங்க போனாலும் ஒரு விஷயம் கேட்பார், what can I do for you, what I remember for, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று குழந்தைகளை பார்த்து கேள்வி கேட்பார். நீங்க எல்லாம் சொல்லணும், நீங்க படிச்சு பெரிய ஆளானா நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும். வேற உங்கள்கிட்ட வந்தா நீங்க கேட்கணும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் என்ன காரியத்திற்காக மக்களால் நினைக்கப்படுவேன் என்பதை நீங்கள் எழுதி எனக்கு பதில் அனுப்புங்கள், உங்களுக்கு நான் புத்தகத்தை பரிதாளிக்கிறேன் என்று கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு இந்தியா ஃபுல்லா சொல்லிட்டார். இதை புரட்சி தலைவர் தன் வாழ்க்கையில் அமல்படுத்தியவர். யார் போய் போனாலும் சரி, வாழ்க்கை நான் என்ன செய்யணும், உங்களுக்கு சாப்பிட்டீங்களா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் வந்து இந்த இந்த வரியை வந்து இப்ப டெல்லியில இருந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போறதா அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வரும்போதும் டெல்லியில இருந்து வரும்போது இந்த வரியை சொன்னேன் அவருக்கு, உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு, இலவச அரிசியிலோ எண்பது ரூபா பணத்திலோ உலகம் செழிக்காது.
உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதனின் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. உழைப்போரே உயர்ந்தவர் என்று சொன்னவர் MGR. அதற்கு காரணம் நீங்கள். நீங்கள் உழைத்துத்தான் வாழ வேண்டும், கேட்டு வாழாதீர்கள். கடைசியாக ரொம்ப பேசுறேன், முடிச்சிடுறேன். என்ன அவங்களாம் பேசுறோம், முடிக்கணும். அப்ப இன்னும் பல்வேறு திட்டங்களை சீக்கிரம் முடிச்சிடறேன். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில். சொன்னாரா? சொன்னார். அக்ரிகல்ச்சருடைய ப்ரொடக்டிவிட்டி இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் தான் இந்தியா முழுமைக்கும். ஆனால் அந்த MGR சொன்ன வழியில அவர் கொண்டு வந்த தன்னிறைவு திட்டம் என்று சிறு கண்மாய்களை வெட்டி குளங்களை வெட்டி அப்பெல்லாம் தூர் வாருவாங்க MGR காலத்துல. அந்த காலத்துல தூர் வாரி போட்டதெல்லாம் இன்னைக்கு மூடி பிளாட் போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சோ அப்படிப்பட்ட அப்படி ஒரு தீர்க்க தரிசனத்தோடு திட்டத்தை அமல்படுத்தினார் MGR அவர்கள். ரெண்டு பர்சன்டா ஒன்பது பர்சன்டா மாத்துறதுக்கு இன்னைக்கு நம்ம ஊர் காஞ்சிபுரத்தில் நடக்குது, அக்ரிகல்ச்சர் கோயம்புத்தூர்ல நடக்குது, தருமபுரியில் நடக்குது. அங்கெல்லாம் ஆறு பர்சன்ட் ஒரு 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 ஏக்கர் நிலத்துல விளையக்கூடிய நெல்லை டபுள் மடங்கா உருவாக்குறதுக்கான திட்டம் இருக்கு. ஆனா அந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்கு எடுத்து போடக்கூடிய ஆட்சி தலைவர்கள் நம்மளுக்கு தேவை, சரிங்களா? அதே மாதிரி நூறு பர்சன்ட் சானிடேஷன். நீங்க ஊருக்கு போனீங்கன்னா MGR காலத்துல அப்பெல்லாம் வெளியே வெளியே போயிட்டு இருப்பாங்க. நூறு பர்சன்ட் சானிடேஷன். இன்னைக்கு வந்து மத்திய அரசு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சானிடேஷன் நடந்த வில்லேஜுக்கு இப்ப கொடுக்குறாங்க அவார்டு. ஆனா எழுபத்தி ஏழுல ஒவ்வொரு ஊருக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தார் MGR. ஒவ்வொரு ஊருக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தார். அப்ப இன்னும் அதை யூஸ் பண்ண கூட தெரியாம இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்றால் சிந்திப்பது யார், செயல்படுத்துவது யார், அதை அனுபவிப்பது யார் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்த்து ஓ நீங்கள் செயல்பட வேண்டும். பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் அவர் கொண்டு வந்தது, உலக தமிழ் மாடு கொண்டாந்தது கொண்டு வந்து தமிழுக்கு பல்கலைக்கழகம் கண்டார். வர்கீஸ் குரியன் ஒயிட் ரெவல்யூஷன் கண்டது மாதிரி, வெண்ணெய் புரட்சி கண்டது மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும் பால் பால் பண்ணை அமைத்து பசுமை புரட்சி உருவாக்கினார். இந்த ஊர்ல எத்தனை பேர் பால் பண்ணை போடுறீங்க? அந்த காலத்துல MGR காலத்துல அத்தனை லோன் உங்களுக்கு உண்டு கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு எத்தனை பால் பண்ணை இருக்குன்னு தெரியாது. போக்குவரத்து துறையில புரட்சி. நீங்க எல்லாம் பீகாருக்கு, நான் பீகார் போயிருக்கேன், ஜார்க்கண்ட் போயிருக்கேன், அங்கெல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு இன்னைக்கு போக்குவரத்து எங்கெல்லாம் இருக்கோ இன்னைக்கு அருமையான ஒரு வசதி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் MGR. எத்தனை போக்குவரத்து கழகங்கள், எத்தனை பல்கலைக்கழகங்கள் மாவட்டம் மாவட்டமாக பிரித்து, அன்றைக்கு இருந்த மாவட்டம் மூணு மாவட்டம் நாலு மாவட்டம் சேர்ந்து ஒரே மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து வாடகை இடத்துல இருப்பார்.
இன்னைக்கு எல்லா மாவட்டத்திற்கும் மாவட்ட ஆட்சித் தலைவர், ஆட்சி அலுவலர், ஆட்சியர் அலுவலகம் கட்டி இ கவர்னன்ஸ் முறை இன்றைக்கு இரண்டாயிரத்தி எட்டிலே மத்திய அரசு நினைக்கிற இ கவர்னன்ஸ் முறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சிந்தித்து நிறைவேற்றியவர் தீர்க்கதரிசியா இல்லையா? அவருக்கு ஆள தெரியுமா தெரியாதா? எப்படி போன பன்னெண்டு மாநிலங்களிலேயும் இந்த கேள்வியை நான் ஒரு நான் என்னை முதல்ல எடுத்த உடனே அந்த டிஸ்ட்ரிக்ட் சீஃப் செக்ரட்டரி பேசி அந்த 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 மாநிலத்துல என்ன நடக்குதுன்னு கேட்பேன் முதல்ல. ஏன்னா அது போய் பிளான் கொடுக்கணும். அது கொடுக்கறதுக்கு முன்னால கேட்கும் போதும் எனக்கு வரையறையாக நான் எடுத்துக்கொண்ட வரைமுறைகள் எல்லாம் MGR செயல்படுத்திய திட்டங்கள் மட்டும்தான். இந்த கேள்விக்கு யாருக்கையும் பதில் ஒழுங்காவே வராது. இது பண்ணல, அது பண்ணல. அப்ப எத்தனை மாநிலங்கள் பின்தங்கிய மாநிலங்கள் இருக்கின்றன. அப்ப எப்படிப்பட்ட ஒரு தலைவன் சிந்தித்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக பாடுபட்டிருக்கிறார் என்றால், பாடுபட்டது மட்டும் மட்டும் அவருடைய கொள்கை கொடைகளை பற்றி எத்தனை பேர் பேசினார்கள், நான் அதை பற்றி பேச வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ்காரன் போலீஸ் சட்டம் ஒண்ணு போட்டாங்க. அந்த போலீஸ் சட்டத்துல நீங்க டபுள்ஸ் போனா பிடிப்பான் தெரியுமா? பல பெரியாருதான் தெரியும், டபுள்ஸ் நீங்க ஓட்டி போக முடியாது, டைனமோ இல்லைன்னா பிடிச்சிருவான். இந்த ரெண்டு ஏன் போட்டான் தெரியுமா? அந்த ரெண்டு சட்டமும் நீங்க சுதந்திர போராட்டத்துக்கு மக்கள் சைக்கிள்ல போய் எல்லாம் கூடி இந்த மாதிரி கூடி பேசிடக்கூடாதுன்றக்காக பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டம் அது. நாட்டில் சுதந்திரம் வாங்கினது என்னைக்கு? நாற்பத்தி ஏழு, சரியா? இன்னைக்கு இதே டேட்டு. எப்ப எப்ப தூக்குனார் தெரியுமா? MGR எழுபத்தி ஏழுல தான் தூக்குனார். முப்பது வருஷம் ஆயிருக்கு, ஒருத்தருக்குமே தெரியும். அப்ப மக்களை பத்தி, ஆர்டினரி காமன் சிட்டிசனை பத்தி நினைத்தவர் யார் சொல்லுங்க? ஆஹ் அப்படி சொல்லுங்க. அப்ப இப்படிப்பட்ட கால்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்ன யாருக்காவது கிட்னி டிசீஸ் டயாலிசிஸ்னா தெரியுமா? தெரியுமா? எழுபத்தி ஏழுக்கு முன்னால இன்னைக்கு எத்தனை கிட்னி டயாலிசிஸ் சென்டர் இருக்கு? எத்தனை கிட்னி டயாலிசிஸ் சென்டர் இருக்கு? இதுக்கு காரணம் MGR க்கு கிட்னி டிசீஸ் வந்த பிறகுதான், சிறுநீரக சிறப்பு வந்த பிறகுதான், என்ன இந்தியாவில் அந்த வாய்ப்பு இல்லையான்னு நினைச்ச பிறகு புரூக்ளின் மருத்துவமனையில போய் மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட்ட பிறகு எனக்கு கிடைத்த அதே மருத்துவ உதவி என் மக்கள், என் மா எனது மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற முயற்சி எடுத்துக்கொண்ட காரணத்தினால்தான் இன்னைக்கு அத்தனை கிட்னி சென்டர். அப்ப கல்வியிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, ஆட்சியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, போக்குவரத்திலும் சரி, எத்தனை திட்டங்கள், இத்தனை திட்டங்களையும் எப்படி கொண்டு வந்தார்? பசி என்று வருவோர்க்கு விருந்தாக மாறும், பகை வன்முகம் பார்த்து புலியாக சீரும், நிலத்தில் உயிர் வைத்து உரிமை கொண்டாடும், அதிர்ந்து வருவோரை உரமாக போடும், நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் வீடு ஏது என்று இளைஞர்கள் பாட வேண்டும் என்று நினைத்தார். வயிற்றுக்கு உணவில்லாமல், பள்ளிக்கு செல்ல வழி இல்லாமல் இருக்கும் ஒரு சிறுவன் எப்படி இப்படி பாட முடியும்?
மூன்று வயதிலே பட்டினியால் கிடந்த அனுபவத்தை வைத்து அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, எல்லாம் சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்க சொல்லுவா, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? இல்ல நான் சொன்ன சொல்லுங்க, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு பயம் எதற்கு, நீ கொண்டு வந்ததுனா மீசை முறுக்கு பாடினார்ல. அப்படிப்பட்ட ஒரு இளைஞன் உருவாக வேண்டும் என்றால் அவனுக்கு சாப்பாடே இல்லைன்னா எப்படி உருவாவான்? சிந்தித்தார். உடல் உழைக்க சொல்வேன், அதில் பிழைக்க சொல்வேன், பிறர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். இப்படிப்பட்ட இளைஞனை அவர் சிந்தித்து, இப்படிப்பட்ட இளைஞன் தான் நாளை இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று சிந்தித்து தான் அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சத்துணவு திட்டம் இன்றைக்கு உலகத்திலே வேர்ல்டு யுனைடெட் நேஷன்ஸால், ஐக்கிய நாடு சபையால் பாராட்டப்பட்ட திட்டம், அன்றைக்கு ஏசப்பட்ட திட்டம். எப்படிப்பட்ட தீர்க்கதரிசி mgr! பசியால், அதாவது டாக்டர் கலாம் சொல்றார் குழந்தைங்களை பார்த்து, don't go near if anybody says impossible. அதாவது முடியாது என்று சொல்ற அவங்க கிட்ட கிட்டத்திலே போகாதீங்க, அது உங்க அப்பாவா இருந்தாலும் சரி உங்க அம்மாவா இருந்தாலும் சரி, முடியாதுன்னு சொன்னா அவங்க கிட்ட போகாதேன்னு சொல்லுவார். இதை mgr செயல்ல காமிச்சிட்டார். முடியாது இல்லை என்ற வார்த்தைகள் அவருடைய சரித்திரத்திலே இல்லை. அதை நிரு அதை அப்புறப்படுத்தியவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவர் சொன்னார், முடிக்க முடிக்க போறேன் கன்க்ளூஷன். காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, மாறுதல் இங்கே தேவை, மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த வேலை, செயலே எந்த சேவை. மதம் செய்ய முடியாத மாற்றத்தை, மதம் செய்ய முடியாத மாற்றத்தை, மகான்கள் செய்ய முடியாத மாற்றத்தை mgr தனி ஒரு மனிதனாக நின்று இந்த தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஒரு மகானாக இன்றைக்கு பார்த்தோம். ஆராத்தி என்ன மக்கள் மனங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு ஒரு தெய்வமாக மாறிவிட்டார் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த தலைவன் தான் கடைசியாக குழந்தைகளை, நீங்க எல்லாம் mgr வளர்க்கப்பட்டவர்கள். இப்ப மேடையில் இருக்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா, நான் மயில்சாமி அவர்களை அடிக்கடி பார்க்கிறேன். இவங்க எல்லாம் வந்து mgr விழானா இவங்க தான் இருப்பாங்க. அந்த ithayakkani புக்கை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும் எத்தனை இவங்கெல்லாம் mgr இருக்கும்போது நான் பார்க்கலாம், ஆனா அதுக்கப்புறம் பார்க்கலாம். அப்ப எப்படிப்பட்ட பக்தர்களாக இருப்பார்கள் பாருங்க. இன்று வரை சின்னாளப்பட்டியிலே வந்து உங்களை எல்லாம் சந்தித்து இவ்வளவு நேரம் இருந்தவர்கள் செய்கிறார்கள் என்றால், அப்ப ஒரு தலைவனுக்காக எப்படி அவர்கள் உரு பாடுகிறார்கள் என்று நினைக்கும் போது, கடைசியாக mgr க்கு நீங்கள் அனைவரும் செய்யும் ஒரே காரியம், அவர் செய்த கனவை நீங்கள் நனவாக்குவது ஒன்றுதான். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் குழந்தையை mgr சொன்னது போல் நீங்கள் வளர்க்க வேண்டும். அது மட்டும் பண்ணிருங்க, இந்தியா நான் தானா வளர்ந்துடும், உங்க குடும்பம் நல்லபடியா வளரும், உங்க குடும்பம் நல்லபடியா செழிக்கும். என்ன என்ன செய்ய வேண்டும்? கடைசியாக சொல்கிறேன், அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். சொல்லிக் கொடுங்க.
நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும். சொல்லிக் கொடுங்க. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு, இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டில் ஒன்று பார்த்து விடு. சொல்லிக் கொடுங்க. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, தவறு சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. நான் என் பையனுக்கு சொன்னேன், உங்களுக்கு தெரியும், என்னப்பா எப்ப பார்த்தாலும் mgr சொல்லிட்டு இருக்கீங்க, ஏய் விஜய் விஜயை பாருங்க, ரஜினியை பாருங்க அப்படிலாம் சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவன் எல்லாம் அந்த ஐபாடெல்லாம் தெரியும், ஐபாட் ஐபாடு அந்த மியூசிக் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் டிவி ஆஃப் பண்ணிட்டேன், டிவியை கட் பண்ணிட்டேன். வீட்டில் எப்படி செய்யணும்னு சொல்றது அவங்க டிவியை கட் பண்ணிட்டேன். mgr பாட்டு மட்டும்தான் வீட்டில் இருக்கும். நான் நைட்டு கேட்பேன், காலையில் கேட்பேன். இவங்களுக்கு ஐபாடு அவன் எதெல்லாம் யூஸ் பண்றானோ கம்ப்யூட்டர் எல்லா இடத்துலையும் mgr பாட்டை லோட் பண்ணிட்டேன். அதான் பார்த்தாங்கன்னா பார்த்துட்டே இருந்தா அதுக்கப்புறம் mgr பாட்டை கேட்க ஆரம்பிச்சான். அப்ப நம்மளால முடியாது, நம்ம ஏன்னா ஏகப்பட்ட வேலை, சம்பாதிக்கணும், எண்பது ரூபா வாங்கணும், ஓடணும், உழைக்கணும், இதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம போய் வீட்டில் குழந்தைய திருத்த முடியுமா? அதை அதை அவனுக்கு தேவையானதை கொடுத்துட்டோம்னா அவன் மேல கேட்டு போறேன், டிவியை கட் பண்ணிடுங்க, இதெல்லாம் கொடுங்க, உங்க பிள்ளையெல்லாம் பத்தி நீங்க மறந்துருங்க, நல்லவனா வந்துடுவான், விவேகமான வந்துடுவான், விவரமான வந்துடுவான், வாழ்க்கையில சாதித்து காட்டுவார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அன்றும் பகலும் தெரு கல்லாய் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். யாருக்கு தெரியும்? இப்ப பாரு கேட்கிறாங்களா? நன்மை செய்வதே கடமை, கருணை இருந்தால் அப்ப லீடர்ஷிப் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தலைவன் உருவாக வேண்டும். mgr நினைச்சது இன்னைக்கு சொன்னாங்கல்ல மக்கள், அதாவது mgr ஒவ்வொரு வீட்டிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் ஒவ்வொரு வீட்டிலும் இந்த நாட்டை உருவாக்கக்கூடிய தலைவர்கள் உருவாக வேண்டும். இவர்கள் எல்லாம் சின்சியராக அதை ஃபாலோ பண்ணினால்தான் இன்னைக்கு தலைவர்களாக இங்கு வீற்றிருக்கிறார்கள். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றில் இருந்தால் தலைவனாகலாம். தாய் மேல் ஆணை, தமிழ் மேல் ஆணை, குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன், தலையானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பை தடுத்து இருப்பேன் என்று சொல்லி புரட்சி தலைவர் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
அடேங்கப்பா, அதாவது வந்து தேர்தல் அறிக்கை இது இதை விட சிறப்பாக இனிமேல் யாரும் தேர்தல் அறிக்கை தயாரிக்க முடியாது. பெரிய காரியம் பண்ணாங்க. அநேகமா நாங்கள் அடுத்து நாங்களே ரெடி பண்ணிடுவோம். இதை இதையே எடுத்தா போதும். ponraj அவர்கள் சொன்னதை நம்ம நிறைவேற்றினா பொன் விளையும், தமிழகத்தில் பொன் விளையும் அப்படிங்கிறத சொல்லிங்க. இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி தெரிவித்து விட்டு போயிடக்கூடாது. திண்டுக்கல்ல அர்ஜுனன் அவர்கள் வந்து காலையிலிருந்து எங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு. மதுரையிலிருந்து எம் எஸ் ஆர் மணி வந்து காலையில ஸ்கூல் பசங்களுக்கு வந்து ஸ்லேட், அந்த பென்சில் இதெல்லாம் கொண்டு அவருடைய செலவு.